பீகார் சட்டமன்ற தேர்தல் இரண்டு கட்டமாக நடக்க உள்ளது. முதற்கட்டமாக இந்த மாதம் 6ஆம் தேதி நடக்க உள்ளது. பீகாரில் ஆளும் கட்சியான ஐக்கிய ஜனதா தளம் பாஜக கூட்டணி மீண்டும் வெற்றி பெற வேண்டும் என தீவிரமாக களப்பணியாற்றி வருகின்றன. தேர்தல் தொடர்பாக ஆளும் கட்சி மற்றும் எதிர்க்கட்சி தலைவர்கள் மக்களிடம் வாக்குறுதிகளை கொடுத்து வருகின்றனர். இந்நிலையில் யாரும் எதிர்பாராத திருப்பம் நடந்துள்ளது. இந்த சம்பவத்தால் திமுக கதை முடிவுக்கு வந்துள்ளது என்றே பார்க்கப்படுகிறது. பீகார் மாநில சட்டமன்ற தேர்தலுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாரத பிரதமர் நரேந்திர மோடி தீவிர அரசியல் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் பீகாரில் மோடிக்கு அடுத்து மக்களை கவர்ந்த தலைவர் யோகி தான். பீகார் மக்களும் யோகி மாதிரி ஒரு ஆட்சியாளரை தான் விரும்புகின்றனர். ஏனென்றால் பீகார் முன்னேற வேண்டுமென்றால் சட்டம் ஒழுங்கில் தயவு தாட்சணியம் பார்க்காத முரட்டு முதல்வர் ஒருவர் இருந்தால்தான் சாத்தியமாகும். நிதிஷ்குமார் அரசியலில் இருக்கும் வரை அதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவரிடத்தை காலி செய்துவிட்டு முதல்வர் பதவியை பாஜகவிற்கு அளித்த பிறகு 5 வருடங்களில் பீகார் நிறைய மாற்றங்களையும் வளர்ச்சிகளையும் சந்தித்து இருக்கும். நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் பாதி காலம், ஆர்ஜேடி கூட்டணியில் மீதி காலம் என்று ஆட்சி செய்தால் இவரை நம்பி மத்திய அரசு பீகாருக்கு எந்த அளவிற்கு திட்டங்களை கொண்டு வர முடியும்? பாஜக கூட்டணியை விட்டு வெளியேறி ஆர்ஜேடியுடன் கைகோர்த்து வீம்புவுக்கு மத்திய பாஜக அரசின் திட்டங்களை தெருவில் வீசிவிடுவர். அது மட்டுமல்லாமல் பீகாரில் அடிக்கடி ஆட்சி மாற்றங்கள் நிகழ்ந்தால் வெளிநாட்டு முதலீடுகள் எப்படி வரும்? ஆர்ஜேடி கட்டுப்பாட்டில் ஆட்சி என்றால் உள்ளூரில் இருப்பவர்களே வெளி வேலை தேடி வெளி மாநிலங்களுக்கு ஓடும் பொழுது வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் பீகாருக்குள் நுழைவார்களா? பீகாரின் பெயரில் உள்ள குறை, பீகார்களின் மீதுள்ள கரை அனைத்தும் பாஜக ஆட்சியில் மட்டுமே களையப்படும். அது எப்பொழுது என்பதற்கு காலம்தான் பதில் கூற முடியும். அதுவரை பீகார் மக்கள் அண்டை மாநிலமான உத்தரப்பிரதேசத்தை பார்த்து வாய்ப்பிழந்து நிற்க வேண்டியதுதான் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது பீகார் தேர்தலுக்கு பிரச்சாரம் செய்ய வந்த யோகி ஆதித்யானந்த் அவர்கள் மக்கள் கொடுத்த வரவேற்பு பிரமிக்க வைத்துள்ளது. இதுவரை காங்கிரஸ் சார்ந்த கூட்டணிகளும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டாலும் இந்தி கூட்டணியில் இருக்கும் திமுகவை வட மாநிலத்தில் பிரச்சாரத்திற்கு அழைக்கவில்லை. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கும் சரி, இப்பொழுது நடக்கவுள்ள ஆட்சி சட்டமன்ற தேர்தலுக்கும் அழைக்கவில்லை. ஏனென்றால் இங்கே சனாதன எதிர்ப்பு எல்லாம் பேசிய திமுகவிற்கு வட மாநிலம் சென்றால் எதிர்ப்பு கிளம்பும், அது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக முடியும் என்பதாலே இப்பொழுது திமுகவை மற்ற மாநிலத்தில் பிரச்சாரம் செய்ய அழைப்பு இல்லை என்று கூறப்படுகிறது. இதுதான் மோடிக்கு கீழ் உள்ள மாநில முதல்வருக்கும் ராகுல் காந்திக்கு கீழ் உள்ள தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்றே கூறப்படுகிறது.